இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில ஆரம்பமாகி இருக்கிற இந்த போர்ன்றது எதிர்பார்க்கப்பட்ட மாதிரி ஒரு சைபர் போரா மாற்றமடைஞ்சிருக்கு. சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. ரெண்டு நாடுகளுக்கும் இடையில இப்ப இந்த மோதல் ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பிறகு முதல் தடவையா இந்த மாதிரியான ஒரு சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இது எதிர்பார்க்கப்பட்டது. இதுவரைக்கும் இராணுவ மோதலா இருந்தது. இப்ப முதல் சந்தர்ப்பமா சைபர் வோ என்ற நிலைமையை வந்து இது அடைஞ்சிருக்கு. இதே நேரம் ஈரானை தாக்குறதுக்கு அமெரிக்கா தீர்மானிச்சிருக்கா இல்லையான்றதான் இன்றைக்கு சர்வதேச ஊடகங்களில் பேசப்படுற ஒரு மிக முக்கியமான விஷயம். B-2 போம்பஸை வந்து அமெரிக்கா பயன்படுத்துறதுக்கான பேச்சுவார்த்தைகள், முயற்சிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருது. ஆனால் அமெரிக்கா நினைச்சா கூட யூகே அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல் B-2 போம்பஸை வந்து பயன்படுத்த முடியாது. அது ஏனென்றதை பற்றியும் இந்த காணொலியில் விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஈரானுடைய சுப்ரீம் லீடர், அதிஉயர் தலைவர் அயத்தோலா அலி கமேனி நக்கலான ஒரு கருத்தை வந்து இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறார். அமெரிக்கா இல்லாம இஸ்ரேலால தனியே போராட முடியாது. முடிஞ்சா சரியான ஆளா இருந்தா நீ தனியே வந்து எங்களோட போராடு, நாங்க தனியே வந்திருக்கிறோம், உன்னால முடியுமா இருந்தா நீயும் தனியே வா, அமெரிக்காட்ட வந்து சின்ன பிள்ளை மாதிரி அமெரிக்காவினுடைய உதவியை கேட்டுக்கொண்டிருக்காதுன்னு சொல்லி ஈரானுடைய தலைவர் நேரடியான ஒரு நக்கலை வந்து பதிவு செய்திருக்கிறார் சமூக ஊடக பக்கங்கள்ல. ஆனா அதுக்கு பதில் சொல்ற மாதிரி இல்லாட்டி அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கான்றது தெரியாது. இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு சொல்லியிருக்கிறார், அமெரிக்கா எப்பவுமே எங்களுக்கு பின்னால் இருக்கு, இந்த சந்தர்ப்பத்திலையும் ஈரானோட நடக்கிற மோதலையும் கூட அமெரிக்காவினுடைய உதவிகள் எங்களுக்கு கிடைச்சு கொண்டிருக்குன்னு சொல்லி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு சொல்லியிருக்கிறார். ஆனா அமெரிக்கா இந்த மோதல்ல நேரடியா தலையீடு செய்யுமா இல்லையா, ஈரானை வந்து நேரடியா அமெரிக்க படைகள் தாக்குமான்றதுதான் இப்ப இருக்கிற மிக பிரதானமான ஒரு பேசுபொருள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வழக்கம் போல மாறி மாறி ஒவ்வொரு கருத்துக்களையும் பதிவு செய்திருக்கிறார். அவருடைய தீர்மானம் என்னன்றது யாருக்குமே தெரியாது. அது அவரே சொல்றார், நான் எப்படியான தீர்மானத்தை எடுக்க போறேன்றது யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லி ட்ரம்ப் வந்து இன்றைக்கும் ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கிரீன் சிக்னல் காட்டியிருக்கிறார். தாக்குதல் நடத்தப்பட இருக்கின்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்திருந்தாலும் இந்த ஊடகங்களுக்கு எதுவுமே தெரியாது. நான் இதுவரைக்கும் எந்த ஒரு தீர்மானத்தையும் எடுக்கவும் இல்லை. நான் சில நேரங்களில் இதுல தலையிட முடியும், சில நேரங்களில் தலையிடாமலும் இருக்கலாம் சொல்லி கமல் ஸ்டைல்ல வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அப்ப அமெரிக்கா இதுல தலையிடுமா இல்லையான்றது இதுவரைக்கும் 100% உறுதிப்படுத்தப்படாம இருக்கு.
You don't know that I'm going to even do it. You don't know. I may do it. I may not do it. I mean, nobody knows what I'm going to do. I can tell you this, that Iran's got a lot of trouble.
ராஜதந்திர ரீதியான முயற்சிகள் முன்னெடுக்கப்படணும் என்றதுதான் அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகள் தொடர்ச்சியாக வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கு அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மான பிரச்சனையா மாறி இருக்கு. ரெண்டு நாட்டு தலைவர்களுக்கும் இடையில, இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுக்கு மட்டும் கிடையாது, ஈரானை பொறுத்த வரைக்கும் கூட பொதுமக்களுக்கு சேதம் ஏற்படுது, நாட்டில் வந்து பாதிப்புகள் ஏற்படுது, இதனால பாரதூரமான விளைவுகள் ஏற்படலாம்ன்றது போர் நடக்கிற இடங்கள்ல எப்படியுமே எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ரெண்டு நாடுகளினுடைய இல்லாட்டி மூன்று நாடுகளினுடைய தரப்புகளை தலைமைத்துவத்தை பொறுத்த வரைக்கும் தங்களினுடைய மானம்ன்றது மிக முக்கியமான ஒரு விஷயமா இன்னைக்கு மாறி இருக்கு. அமெரிக்காவினுடைய ஒரு மான பிரச்சனையாகவும் இது மாறி இருக்கு. இஸ்ரேலால சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை அமெரிக்காவை வச்சு சாதிக்கணும்ன்றதுக்காக B-2 போம்பஸை பயன்படுத்துறதுக்கான முயற்சிகள், அதுக்கான வேண்டுகோள், வலியுறுத்தல் என்றது இஸ்ரேலால தொடர்ச்சியாகவே விடுக்கப்பட்டு வருது. இஸ்ரேல் நினைச்சா கூட ஈரான்ல இருக்கிற சில அணுசக்தி தளங்களை வந்து தாக்க முடியாது. இதுக்கு அமெரிக்காவினுடைய உதவி தேவை. இதுக்கு முதல் ஒரு காணொலியிலையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். GBU-57 சொல்லப்படுற அமெரிக்காட்ட இருக்கிற குண்டுகள் மூலமா தான் இதை தாக்க முடியும். அதுக்கு தேவையானது B-2 போம்பஸ். இந்த B-2 போம்பஸை ஈரான்ல அமெரிக்கா களமிறக்குமா இல்லையான்றதுதான் இன்றைக்கு தொடர்ச்சியான ஒரு மிக முக்கியமான ஒரு பேசுபொருள். இந்த B-2 போம்பஸை பயன்படுத்துகிற சந்தர்ப்பத்தில் நிலத்துக்கு கீழே இருக்கிற 80 மீட்டர் ஆழத்துல தான் இந்த அணுசக்தி கட்டமைப்பை ஈரான் வச்சிருக்கு ஃபோடோல்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் அமெரிக்காவினுடைய இந்த B-2 போம்பஸ் கூட GBU-57 குண்டுகளை பயன்படுத்தினா கூட 60 மீட்டர் ஆழத்துல தான் பாதிப்புகளை ஏற்படுத்த முடியும். இந்த மாதிரியான பல குண்டுகளை அமெரிக்கா பயன்படுத்துமா இருந்தால் ஒரு பாதிப்பை ஏற்படுத்த முடியும்னு சொல்லியும் இன்றைக்கு போரியல் நிபுணர்கள் சொல்றதையும் பார்க்க முடியுது. எப்படியா இருந்தாலும் இதை பயன்படுத்தப்படுமா இல்லையான்றது ஒரு மிக முக்கியமான பேசு பொருள். இந்த B-2 போம்பஸை வந்து அமெரிக்கா இதுவரைக்கும் டியாகோ காசியா என்று சொல்லப்படுற UK அரசாங்கத்துக்கு சொந்தமான ஒரு தீவுல வச்சிருந்தது. ஆனா இந்த காலகட்டத்தில் இப்ப அது அங்க இருக்கா இல்லையான்றது தெரியாது. அமெரிக்காவில இருந்து B-2 போம்பஸ் டியாகோ காசியா என்று சொல்லப்படுற அந்த தீவுக்கு அனுப்பப்படுமா என்ற மாதிரியான விஷயமும் சர்வதேச ஊடகங்கள்ல வந்து அதிக அளவில் பேசப்பட்டு வருது. அப்படி அமெரிக்கா B-2 போம்பஸை டியாகோ காசியாவுக்கு அனுப்புறதுக்கு தீர்மானிச்சா கூட, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானை தாக்குறதுக்காக இதை பயன்படுத்தலாம்னு சொல்லி தீர்மானிச்சாலும் அந்த இடத்துக்கு கொண்டு போறதுக்கு UK அரசாங்கத்தினுடைய அனுமதி என்றது கட்டாயம் தேவை. ஆனா யூகேனுடைய நிலைப்பாட்டை பொறுத்த வரைக்கும் போர் கிடையாது, ராஜதந்திர முயற்சி என்றது. ராணுவ நடவடிக்கைக்கு போகலாம் என்று சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு தீர்மானத்தை எடுக்கும் போது அதுக்கு உதவி செய்யற மாதிரி அங்க B-2 போம்பஸை கொண்டு போறதுக்கு UK பிரதமர் கியர் ஸ்டாமர் அனுமதி கொடுப்பாரா இருந்தால் அது அரசியல் ரீதியான ஒரு தீர்மானமா இருக்க முடியும். ஒரு பக்கம் ராஜதந்திரம், இன்னும் ஒரு பக்கம் போர் சம்பந்தமான தீர்மானத்துக்கான ஆதரவுன்றது ரெண்டு விதமான நிலைப்பாடுகளா இருக்கும். இது கியர் ஸ்டாமரினுடைய நிலைப்பாடு சம்பந்தமான கேள்விகளை ஏற்படுத்தும் சொல்லி இன்றைக்கு பிரித்தானியாவை தளமாக கொண்டிருக்கிற ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. UK பிரதமர் கியர் ஸ்டாமர் இதுக்கான அனுமதியை கொடுப்பாரா இல்லையான்றதும் ஒரு மிக முக்கியமான கேள்வி. அமெரிக்க ஜனாதிபதி நினைச்சா கூட இன்னும் ஒரு நாட்டினுடைய அனுமதியும் இதுக்கு கட்டாயம் தேவைன்றதும் முக்கியமானது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்து கொண்டிருக்கிற போர்ன்றது ராணுவ ரீதியான மோதல் என்றதையும் தாண்டி இன்றைக்கு சைபர் வாரா மாற்றம் அடைஞ்சிருக்கு. சைபர் தாக்குதல் முதல் தடவையா இந்த போர் ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பிறகு முதல் தடவையா நடத்தப்பட்டிருக்கு. ஈரானுடைய அரச தொலைக்காட்சி சில நாட்களுக்கு முதல்ல ஒரு தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்தது. அந்த தாக்குதலுக்கு பிறகும் கூட அந்த தொலைக்காட்சி தொடர்ச்சியாக இயங்கி வருது. அந்த தொலைக்காட்சியினுடைய கட்டமைப்புகள் சைபர் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்ற ஒரு செய்தி வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. அந்த தொலைக்காட்சியாலையும் இது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இஸ்ரேலினுடைய சைபர் குழுவால தான் இது தாக்குதலுக்கு இலக்காகி இருக்கலாம்னு சொல்லி ஈரானுடைய அரச தொலைக்காட்சி கூட ஒரு சந்தேகத்தை வெளியிட்டிருக்கு. ஆனா வழக்கம் போல இஸ்ரேல் தரப்புல இருந்து எந்த விதமான ஒரு விளக்கமும் பதிலும் இது சம்பந்தமா சொல்லப்படல. அரச தொலைக்காட்சியினுடைய நெட்வொர்க் வந்து இலக்கு வைக்கப்பட்டு சைபர் தாக்குதலுக்கு உள்ளானதுக்கு பிறகு சில காட்சிகள் ஒளிபரப்பப்பட்டிருக்கு. பொதுமக்களினுடைய உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, உங்களுடைய உயிர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது நீங்க தான், உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டியது நீங்க தான் சொல்ற மாதிரி ஒரு செய்தி, ஒரு காட்சி வந்து திடீர்னு சொல்லி ஒளிபரப்பாகி இருக்கு. அங்க இருக்கிற மக்களை வந்து குழம்பி போயிருக்கிறாங்க. அரச தொலைக்காட்சியில இந்த மாதிரியான ஒரு செய்தி வெளியாகி இருக்குன்னு சொல்லி. அதுக்கு பிறகு 2022ஆம் ஆண்டுல மக்கள் வந்து பெருமளவில் ஈரான் நாடு தழுவின ரீதியில வந்து பல இடங்கள்லையும் போராட்டங்கள் நடத்தப்பட்டிருந்தது. ஒரு பெண் ஈரான் பாதுகாப்பு தரப்பால கைது செய்யப்பட்டு உயிரிழந்ததுக்கு பிறகு, கஸ்டடியில் இருக்கிற சந்தர்ப்பத்திலே உயிரிழந்ததுக்கு பிறகு ஈரானுடைய பல பிரதேசங்களையும் மிகப்பெரிய அளவான போராட்டங்கள் நடத்தப்பட்டிருந்தது. பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கிடையாதுன்ற மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது. அந்த பழைய காட்சிகளையும் அதே தொலைக்காட்சியில இந்த மாதிரி சைபர் தாக்குதல் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் பழைய காட்சிகள் டெலிகாஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. பொதுமக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மறக்க கூடாதுன்னு சொல்ற மாதிரி பழைய காட்சிகள் அதுல ஒளிபரப்பாகி இருக்கு. இதெல்லாம் நம்பக்கூடாது, நம்ப வேணாம்னு சொல்லியும் ஈரானுடைய அரச தொலைக்காட்சி அதுக்கு பிறகு திரும்ப ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தது. இது இஸ்ரேலோட சம்பந்தப்பட்ட இல்லாட்டி இஸ்ரேலினுடைய சைபர் தாக்குதல் சொல்லி ஈரான் ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கு. இஸ்ரேல் தரப்புல இருந்து எந்த விதமான விளக்கமும் கிடையாது. சில நாட்களுக்கு முதல்ல IRGC படைப்பிரிவின் கீழே இருக்கிற வங்கி கட்டமைப்பும் இலக்கு வைக்கப்பட்டிருந்தது. இதுவும் ஒரு சைபர் தாக்குதல், இதுவும் இஸ்ரேலோட சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு சைபர் குழுவால் நடத்தப்பட்ட தாக்குதல் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுது. அங்கிருந்த டேட்டா தரவு கட்டமைப்பு அழிக்கப்பட்டிருக்கு, மிக முக்கியமான தரவுகள் எல்லாம் நீக்கப்பட்டிருக்கின்ற செய்தியும் வெளிவந்திருந்தது. ஈரானை பொறுத்த வரைக்கும் மேற்குலக நாடுகளால பல பொருளாதார தடைகள், கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு. சர்வதேச வங்கி முறைமைகளை வந்து பயன்படுத்த முடியாது. இதுக்காக கிரிப்டோ கரன்சியை வாங்கி, பிட்காயின் மாதிரியான கிரிப்டோ கரன்சியை வாங்கி அதை வாலெட்ல வந்து இப்போ தனிநபருடைய வங்கி கணக்கு, பெயர் விவரங்கள் எதுவுமே தேவை கிடையாது. பிட்காயினை ஒரு கிரிப்டோ கரன்சியை வாங்கினதுக்கு பிறகு, அதை ரியாலில் வாங்கினதுக்கு பிறகு இன்னும் ஒரு இடத்துக்கு ஈஸியாக அனுப்ப முடியும். அந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கிற ஒரு கட்டமைப்பு, ஒரு வெப்சைட் தான் இந்த மாதிரியான ஹேக்கர்ஸ் குழுவால் இலக்கு வைக்கப்பட்டிருக்கு. சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டு 90 மில்லியன் அமெரிக்க டாலர் அதுல இருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்கு. என்று சொன்னா அமெரிக்கா உட்பட மற்ற நாடுகள் விதிச்சிருக்கிற தடைகளுக்கு மத்தியில ஈரான்ல இருந்து வெளிநாடுகளுக்கு சர்வதேச வங்கி முறைமை மூலமா பணம் அனுப்ப முடியாது. லெபனான்ல இருக்கிற அமைப்புகளுக்கு, ஹெஸ்புல்லா அமைப்புக்கு, ஹூத்தி அமைப்புக்கு ஈரான்ல இருந்து நேரடியான பண உதவிகள் போய்கொண்டிருக்கு. அதை பயன்படுத்தி கொண்டுதான் ட்ரோன்கள், ஆயுதங்கள் கொள்வனவு செய்யப்படுது என்றதும் ஒரு மிக முக்கியமான பேசுபொருளாக மாறி இருந்தது. இதுக்கான பணத்தை அனுப்புறதுக்காக கிரிப்டோ கரன்சியை ஈரான் அரசாங்கம் நீண்ட காலமா பயன்படுத்தி வந்தது. அதுக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு வெப்சைட் இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது தான் இந்த போர். இந்த போர் வந்து இன்றைக்கு சைபர் போரா மாறி இருக்கின்றதுக்கான ஒரு உதாரணம். இந்த மாதிரியான 3 தாக்குதல்கள் ஒரு சில நாட்கள்ல மட்டும் நடத்தப்பட்டிருக்கு.
இஸ்ரேலை தளமாக கொண்ட இல்லாட்டி இஸ்ரேலை பின்புலமாக கொண்ட ஹேக்கர்ஸ் குழுவால் இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம்னு சொல்லி இப்போதைக்கு சந்தேகிக்கப்படுது. ஆனால் இது 100% உறுதி செய்யப்படலை. தொலைக்காட்சி இலக்கு வைக்கப்பட்டிருக்கு, வங்கி கட்டமைப்பு இலக்கு வைக்கப்பட்டிருக்கு, கிரிப்டோ கரன்சியோட சம்பந்தப்பட்ட வெப்சைட் இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. இது ஆயுத போராட்டம்ன்றதையும் தாண்டி ஒரு சைபர் வாரா மாற்றம் அடைஞ்சிருக்கின்றதுக்கான ஒரு உதாரணமாகவும் இதை நாங்கள் பார்க்க முடியும். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.